கொடுக்கவிருக்கிறார் நம் அடுத்த சிறப்பு பேச்சாளர் கவிஞர் நெல்லை அன்புடன் ஆனந்தி அவர்கள். இவரும் நான் சொன்னபடி ஆசிரியர் அன்பர், அன்புக்கு மிகவும் மதிப்பு கொடுப்பவர். இந்த கவிஞர் தன் பெயரிலேயே அன்புடன் என்ற வார்த்தையை சேர்த்துக் கொண்டார். பெயரில் மட்டும் கிடையாது, இவர் செயலிலும் அப்படிதான். ஏனென்றால் இவர் பலருக்கு பல விதங்களில் உதவி செய்கிறார். இலக்கியத்தில் மட்டுமல்ல, ஒரு சாதாரண எனக்கு தெரிந்து ஒரு அரங்கேற்றம் நடக்கின்றது என்றால் கூட அந்த அரங்கேற்றத்திற்கு அந்த ஆடுபவருக்கு என்னென்ன உதவி வேண்டும் என்று பார்த்து உதவுவார். தமிழ்நாட்டிலே பல பல நூற்றுக்கணக்கான குழந்தைகளுக்கு இலவசமாக புத்தகங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பணியில் ஈடுபட்டிருக்கிறார். இதில் என்ன சிறப்பு என்றால், வெளியிலே ஒருவருக்கும் தெரியாதபடி செய்வார். வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என்று சொல்வார்கள். அந்த வகையிலே செய்கின்றார். பல பல புத்தகங்கள், இருபதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். இன்னும் இப்பொழுது கூட பலருக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். தமிழுக்கும் சரி, நம்ம பொருளாதாரத்துக்கும் சரி, எல்லா வகையிலும் சரி. அவர்களுடைய பேச்சை அடுத்து கேட்போம். வாருங்கள் கவிஞர் ஆனந்தி அவர்கள்.
வணக்கம். கேக்குது. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். அதாவது இவங்கெல்லாம் உயரமான மனிதர்கள் பேசிவிட்டு அகத்தியர் பரம்பரையாக நான் இப்பொழுது வந்து நிற்கிறேன். ஏற்கனவே ஆளுங்குள்ளும் மைக் வேற பிரச்சனை பண்ணுது, அவங்க அங்கிருந்து இப்படி இப்படிங்கிறாங்க. ஆஹ் இறை வணக்கம் வழங்கிய கோமதி அவர்கள், அருணி அவர்களுக்கு மிகச் சிறப்பாக பாடல் அமைந்திருந்தது. என் அன்பான நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மகிழ்கிறேன். வரவேற்புரை வழங்கிய அவற்றை நான் பேச ஆரம்பிக்கும் பொழுதே ரகு ராமானுஜம் ஒன்னொன்னா சொன்னேன். கடைசியில ஒரு முடிவு காட்டாரு, நீங்க நான் ராம்னே சொல்லுங்க அப்படின்னு. அதைத்தான் நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னாரு. ராம் அவர்களுக்கும் நூலாசிரியர், இந்த நூல் இத வந்து பார்க்க பார்க்க புதுமை இனிமை இந்த மாதிரி முன்னும் சரி பின்னும் சரி மிகச் சிறப்பு. அதை பெற்று முதற் படி பெற்று வாழ்த்துரை வழங்க அழைத்தமைக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து மகிழ்கிறேன். அனந்த பத்மநாபன் அவர்கள், அவரு சொன்னாரு இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னாலேயே புனை பெயர் வச்சுட்டேன் அப்படின்னு. அதே கதை தான் நானும் எழுதுறதுக்கு முன்னாடியே நான் அன்புடன் ஆனந்தின்னு ஆரம்பிச்சுட்டேன்.
வெளியிட்டு அந்த நூலை வெளியிட்டு சிறப்புரை வழங்கிய நண்பர், அதாவது அவர் சொன்ன மாதிரி முனைவர், கவிஞர், அவர் சிலேடை கவிஞர். ஒண்ணும் இல்ல, அந்த ஸ்டேஜ் நாங்க வரும்பொழுது பாதிதான் இருந்தது, எங்க மீதியை காணும் நாங்க பாத்துட்டு இருக்கும்போது பின்னாடி விழுந்துருவோமோன்னு விழா நாயகி நீங்க விழ மாட்டீங்கன்னாரு. நான் சொன்னேன், விழாவிற்கு ஒரு நாயகனும் இருக்கிறீங்க, ரெண்டு பேரும் விழாமல் பார்த்துக் கொள்வோம் அப்படின்னு சொன்னேன். அப்படி பேச்சிலேயே ஒரு நகைச்சுவை ததும்பக்கூடிய என் அன்பு நண்பர் மிகச் சிறப்பான ஒரு சிறப்புரையை வழங்கி இந்த நூலுக்கு பெருமை சேர்த்தது எனக்கு மகிழ்ச்சி. பெருமவற்றுள் யாம் அறிவது இல்லை, அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிறன்னு நம்ம வள்ளுவம் சொல்லுது. நம்ம சொல்லுவாங்க, அறிவில் சிறந்த நல்ல பிள்ளைகளை பெற்றவர்கள் இந்த இல் வாழ்க்கையில் அதைவிட வேறு பேரு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இங்க நான் எப்படி பாக்குறேன்னா, இராகன் ஐயா அவர்கள் அவருடைய மகள் கோமதியாக இருக்கட்டும், புதுயுகனாக இருக்கட்டும், அவங்க பிள்ளைகள் மட்டுமல்லாமல் மருமகனுக்காகவும் அவர் பேர் செய்திருக்கிறார். ஏன்னா அதை எடுத்து இந்த விழாவை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ராம் அவர்களுக்கும் அவர்களுடைய அன்னை முதல் வரிசையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களுக்கும் இந்த அவையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்குமே என்னுடைய அன்பான வணக்கம். உள்ளம் இரண்டும் ஒன்றும். எனக்கு இந்த தலைப்பை பார்த்த உடனே ஒன்றித்தான் போனேன் நானும் அப்படின்னு சொல்ல வந்துச்சு எனக்கு. ஏன்னா எவ்வளவு அழகா முதல்ல தலைப்பை புரிஞ்சுக்கிறதுக்கே அது ஒரு பெரிய ஒரு சவாலா இருந்தது எனக்கு. உள்ளம் இரண்டும் ஒன்றும், அது அங்கே ஒன்று எப்படி வரும்னு, ஏ அது இல்லையா, அது ஒன்றி போய் விடுவாய் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒன்றுதலை பற்றி இங்கே ஆசிரியர் குறிப்பிட்டிருக்கிறார். முகவுரை முதல் பக்கத்தை திறந்த உடனேயே நம்ம இராகன் அவர்கள், டி ஆர் கே நீங்க எல்லாம் அன்போடு அழைக்கக்கூடிய ஐயா அவர்கள் இருபது நாட்களுக்குள் நானூற்றி நாற்பது பக்கங்களை எழுதியிருக்கிறார். இது வந்து எனக்கு அது படிச்ச உடனேயே இப்படி ஒரு நூலை நான் வந்து பெற்று வாழ்த்துரை வழங்குவதற்கு என்ன தவம் செய்தனை யசோதா அப்படிதான் பாட தோணுச்சு எனக்கு. எங்கிருந்து தொடங்க, இவர் இத்தனையும் சொல்லிட்டாரு, அப்ப நான் கிளம்புறேன் நீங்களே சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிருக்கோம். நியாயமா நாங்க விட மாட்டோம், நாங்களும் பேசுவோம்னு வந்திருக்கோம். இந்த நூலில் இந்த புதினத்தில் குறிப்பாக கள்ளிக்காடு, ஆ பேரே அமர்க்களமா இருக்குதே அப்படின்னு உள்ள வந்து ஆசிரியர் வைத்திருக்கக்கூடிய ரகசியங்கள். கள்ளிக்காடு எஸ்டேட்டுக்கு ஒரு கதாநாயகன் வருகிறான் அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்ம எந்திரிச்சு உட்கார்ந்துருவோம். அங்க ஒரு காதல் தான், அங்க ஒரு பிரச்சனை தான், எல்லாம் நம்ம அவங்க சொன்ன மாதிரி எதிர்பார்த்த அத்தனையும் வைக்காமல் நீங்க எதிர்பார்க்காத ட்விஸ்ட் அங்கதான் ட்விஸ்ட் வருதுங்கிற மாதிரி நிறைய வச்சிருக்கிறாரு. அங்கங்க இவர் சொன்ன மாதிரி கரெக்டா கத்தரிச்சிடுறாரு. நம்ம நம்ம சுவாரஸ்யமா படிச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்க போயிடுறாரு, குருக்களுக்கு போயிடுறாரு. என்னையா இது, ஜெய்யும் மீராவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது குருக்களையே இடையில வராரு நந்தி மாதிரி அப்படின்னு நமக்கே தோணும். அங்க வந்து இங்க அமெரிக்கால இருந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த ஜெய்ங்கிற கதாபாத்திரம் மதுரைக்கு வரக்கூடியவர், அவர் ஒரு சயின்டிஸ்ட்.
அவரை தேடி காதலில் இருக்கக்கூடிய அந்த மீரா பின்னாடியே வரா. அண்ணலும் போனால் அவளும் பின்னாலே வந்துட்டா போல இருக்கு. அங்கே நடக்கக்கூடிய அமானுஷ்ய விஷயங்களை பற்றி இந்த நூலை நீங்க படிச்சு நிறைய தெரிஞ்சுக்கலாம். இந்த ஜெய் மீரா காதலை பத்தி பேசும்போது அங்கே அதிகப்படியாக காதல் பேசப்பட்டதா இலக்கியம் கையாளப்பட்டதா நான் அசந்துதான் போயிட்டேன். அவர் சொன்ன மாதிரி கம்ப ராமாயண காட்சியில் சீதா தேவியை பத்தி ரொம்ப அழகா ராமனின் உடல் வலிமையை பத்தியோ அவனுடைய அழகை பற்றியோ அவள் நினைக்கலையாம், அவனுடைய அன்பு உள்ளத்தை பற்றியே எண்ணி எண்ணி அவள் ஏங்கினாள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தை கொண்டு கொடுத்திருந்தார். இவர மாதிரிதான் நான் உடனே எடுத்து அந்த பாடலுக்கு போயிட்டேன். புக்கை மூடி வச்சுட்டு அதை தெரிஞ்சுக்கலாம் இன்னொன்னு. அந்த அளவிற்கு சில சமயங்கள்ல இந்த காதல் காதல் இந்த ஐயாவுக்கு நிறைய குசும்பு, நிறைய நகைச்சுவை உணர்வு. நமக்கெல்லாம் நேரா சொன்னாலே புரியாது. இதை வேற சுத்தி வளைச்சு வேற அந்த பொண்ணு மீரா சொல்லும், நான் உன்னை அப்படி காதலிக்கிறேன் இப்படி காதலிக்கிறேன். அவன் வேந்த வேந்த முழிப்பான். எனக்கு என் புருஷன் ஞாபகம் தான் வந்தது. கல்யாணம் ஆகி ஆனிவர்சரி அப்ப நமக்கு இன்னைக்கு ஆனிவர்சரி இருக்கட்டுமா, அது இருக்கட்டும். நான் சொல்ல வர்றது என்ன அப்புறம் டென்ஷன் ஆயிட்டேன் அன்னைக்கு நைட்டு வந்து நீங்க எனக்கு ஒண்ணுமே எனக்கு வாங்கி தரல அப்படின்னு சொல்லும் பொழுது, உங்ககிட்ட தான் கிஃப்ட் என்ன கிரெடிட் கார்டு இருக்கே உனக்கு வேணுங்கிறத வாங்கிக்கோ. இப்படியும் ஒரு ஜென்மம் கூட நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அது வேற விஷயம். இப்படி கதாநாயகி அந்த மீரா வந்து அங்க ஜெய்கிட்ட அவ சொல்றா, நீ வந்து நாச்சியார் திருமொழியை படித்திருக்கிறாயா, அந்த அவள் காதலுக்காக ஏங்குவதை நீ கண்டிருக்கிறாயான்னு. அவன் பாவம் என் புருஷன் கூட சேர்ந்தவனா இருப்பான் போல. நாச்சியார் திருமொழியில் ஆண்டாள் உருகி உருகி காதலித்த நிலையை போய் நீ படித்து பாருனா. அவன் வந்திருக்கிறதே அமானுஷ்யத்தை பார்த்துட்டு அவன் மிரண்டு போயிருக்கான். அவன் பேய பார்த்தானா பிசாசா, அவன் அதை யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த அம்மா போய் நாச்சியார் திருமொழியில அந்த அன்பு உருகுவதை பார்த்து என்னை நீ காதலின்னா அவன் என்ன பண்ணுவான் பாவம். வாரணமாயிரத்தை போய் சென்று பார்த்து வாங்குறா. அது இது மட்டும் அல்லாமல் திருக்குறள்ல இருக்கக்கூடிய நிறைய மேற்கோள்கள் அங்கங்க ஐயா அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். திருக்குறள் சொன்னோடனே எனக்கு இவங்க நம்ம பாலா கூட சொல்லிட்டு இருந்தாங்க, நம்ம ராம் பேசும்போது சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அப்துல் கலாம் ஐயா அவர்கள் நம்ம ஃபேன்சி நம்பர் சொல்ற மாதிரி ட்ரிபிள் சிக்ஸ், எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணியர் திண்ணியராக பெறேன். இதெல்லாம் நம்ம வந்து கண்ணு முன்னாடி எந்திரிச்ச உடனே டெய்லி பார்க்கணும். அதை வந்து நினைத்ததை நீ எதை எண்ணுகிறாயோ அதுவாகவே நீ ஆவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல எண்ணங்கள் தான் நம்மை வழிநடத்தும் அப்படின்னு சொல்லி. இந்த புதினத்துல நான் கண்டு ரசித்த இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல இப்ப என் நிலைமையை பாத்தீங்களா, இப்ப இந்த இந்த ஆட்டுக்கல்லு அம்மிலாம் நம்ம பிள்ளைங்களுக்கு படத்துலதான் காட்ட முடியுது. அந்த நிலைமைக்கு நம்ம ஆளாயிட்டோம். அந்த காலத்துல இருந்த அந்த அரசாட்சி முறை எப்படி இருந்ததா, ஐம்பெருங்குழு எண் பேராயம். அந்த ஐம்பெருங்குழுவில் இருக்கக்கூடிய அந்த அந்த தலைமை, அந்த தலைவர்கள் என்ன செய்வாங்களாம், நாட்டில் நடக்கக்கூடியதை பிரிச்சு பிரிச்சு கொடுப்பாங்க. நீ இது இந்த துறையை பார்த்துக்கோ, நீ இந்த துறை. அவர்களுக்கு கீழ் பணியாற்றக்கூடிய எண் பேராய குழுவை பத்தி பேசுறாங்க. ஐயா சும்மா அற்புதமா அதை வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஹையரார்கின்னு சொல்லிட்டு மேலதிகாரி அவனுக்கு கிளையாரு பியூன் வரைக்கும் அவர் வந்து எழுதி போட்டிருக்கிறாரு. அந்த எண் பேராய குழுவை நடு பக்கத்துல ரொம்ப அழகாக கொடுத்திருக்கிறாரு. அதாவது அறம் வழுவாத, கொள்ளை எதுவும் அடிக்காத, லஞ்ச லாவண்யத்தில் கொள்ளை போகாத, அது ரொம்ப முக்கியம், கரைபடியாத அரசும் ஆட்சியாளர்களும் இருப்பதை கவனிக்கக்கூடியதுதான் இந்த குழுமம். இதுல எனக்கு இன்னைக்கு அந்த காலத்துல எல்லாம் அதை கவனமாக கவனித்து வந்த மக்கள் இன்னைக்கு நம்ம அரசாங்கம், நான் அரசியல் பேசல அரசியல் பேசல, ஆராய்ந்து கொள் சொன்னபடி நடக்கிறதா, ஒரு வே ஒரு வேலையை கொடுத்தா அவன் சொன்னதை சொன்னபடி செய்யறானா, இவர்கள் வகுத்த விதிப்படி அந்த அமைப்பு நடத்தப்படுகிறதா, நேர்மை தவறாமல் நடத்தப்படுகிறதா, சொன்ன நேரத்திற்குள் நடக்கிறதா, ரொம்ப முக்கியம். இன்னைக்கு யாருமே வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாயை வீசி எறிஞ்சிட்டு ஓட்டை வாங்கிட்டு போயிடறான், அதுக்கப்புறம் யார் நீ அப்படின்னு கேக்குறான் நம்மளை பார்த்து. இந்த முறைகேடு செய்பவர்களை இங்கதான் கவனிக்கணும். மூர்க்கமான தண்டனை வழங்குவார்களாம். எப்படியா? தண்டனையோடு விட்டு விட மாட்டார்களாம். அவனுடைய உறவினரோ அவன் தலைமுறையை சார்ந்த எவனுமே அந்த பதவிக்கு வர முடியாத அளவிற்கு செய்வார்களாம். அப்படி இருந்த நான் எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன் இந்த மாதிரி நம்ம ஆட்சியாளர்கள் இப்ப நம்மளை வச்சிருக்கிறாங்க. அந்த சதஸ் என்பதை பற்றி, அதாவது ஒரு கூட்டம், அது ஆன்மீகம் மட்டுமல்ல, இது போன்ற ஆன்றோர் சான்றோர்கள் எல்லாம் ஒருவருக்கு ஒருவர் தெரிந்த விடயங்களை கலந்துரையாடிக் கொள்வது. நம்ம ஜெய், நம்ம கதாநாயகனும் அங்கே போறான், என்னையும் கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி அவனும் அங்க நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்கிறான். அதை பத்தி ரொம்ப அறிவார்ந்த சான்றோர்கள் எல்லாம் கூடி கலந்துரையாட கூடி மகிழக்கூடிய நிலை. அந்த சதஸ் எல்லாம் இங்க எங்க எங்க போயிருச்சு? எனக்கு உண்மையிலே கோமதி ராம்க்கு நான் நன்றி சொல்றேன். நம்ம இங்க ஒரு இலக்கிய கூட்டம் நடத்தினா இந்தியாவில இருந்து இறக்குமதி செய்யறாங்க மக்களை. ஏன் இங்க தகுதி உள்ள எத்தனையோ ஆளுமைகள் இங்க இருக்காங்க, அதை விட்டுட்டு ஏன் தாயகத்தில இருந்து இறக்குறீங்கன்னு நான் அடிக்கடி கேட்பேன். இவர்கள் துணிந்த இன்றைக்கு ஒரு நேரடி நிகழ்வை நிகழ்த்தி எங்களுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்தமைக்கு மீண்டும் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து மகிழ்கிறேன். இறை பணியை தலையாய பணியாக கொண்டிருக்கக்கூடிய தீட்சிதர், நான் சொன்னேன் இல்லையா, ஜெய் மீரா பேசிட்டு இருக்கும்போது உள்ள குருக்கள் வரார் குருக்கள் வரார் மாதிரி அடிக்கடி தீட்சிதரும் வந்துட்டு வந்துட்டு போறாரு. அவர் குசும்பு பிடிச்சவரா இருக்காரு. அதுக்கு மேல அவரின் நகைச்சுவை ரொம்ப, அதாவது அமானுஷ்யத்திலும் ஒரு ஆர்வத்தை நம்மளை கிளப்புறாரு. அவர் சொல்றாரு, ஆஹ் அந்த காதல், அதாவது மீராவையும் ஜெயையும் இணைப்பதற்காக சில பல தகவல்கள், ஒரு அறிவுரை அப்படி வச்சுக்கலாமே அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அவரே அவருக்கு செல்ஃப் அனலைஸ் மாதிரி பண்றாரு. இறைவன் லீலைகளை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்த நான் எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற ஆசிரியர் எழுதியிருக்காரு. இது நான் சொல்லல, ஆசிரியர் அந்த இடத்துல போட்டிருக்காரு. ஏண்டா என்னையும் இப்படி வேலை பார்க்க வச்சுட்டீங்களே என்ன மாதிரி அப்படி ஒரு இடத்தை அவர் கையாண்டிருக்காரு. எனக்கு ஒரே சிரிப்பு, இந்த ராகன் ஐயாவுக்கு எவ்வளவு ஒரு நகைச்சுவை அப்படின்னு. அதே மாதிரி நம்ம நண்பர் சொன்ன மாதிரி பார்த்திப மகாராஜா, அதே மாதிரி ராணி காயத்ரி தேவி, புவனமா தேவி, அவருடைய கணவர் ராஜசிங்கம், அதெல்லாம் நீங்க உள்ள போய் படிக்கணும். அவர்களுடைய மகள் ராஜராஜேஸ்வரி, எல்லாத்துக்கும் மேல ஹீரோயின் மாயா தேவி. அவ வரக்கூடிய இடங்கள் எல்லாமே அவர் சொல்றதை பார்க்கும்போது அப்படி ஒரு தேவலோக மங்கை நம்மளுக்கு இந்த பாருங்க அட்டை படத்துல போட்டிருக்காங்க பாருங்க, அவள் வந்தாலே எல்லாரும் மயங்கி போய் விடுவார்கள். ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் மயங்கி விடுவார்களாம். அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரம். அதை நீங்க படிச்சு ஆகணும் புத்தகத்தை. இந்த ராஜாங்கத்தை முழுமையாக ஒரு நிர்வாக பொறுப்பில் இருக்கக்கூடியது ஐயன் பாண்டியன்கிற ஒரு கதாபாத்திரத்தை கொண்டு வந்திருக்கிறார். அவரை பார்த்தா தன் சொந்த குடும்பத்தை கூட விட்டுட்டு ராஜாங்கத்துக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறார். அவருக்காக இவரை எந்த ஒரு எண்ணமுமே இல்லைங்கிற மாதிரி ஒரு கதாபாத்திரம். அரசாங்க வேலைக்காகவே அவரை அர்ப்பணித்து, இந்த சொல்லுவாங்கல்ல புதையல பூதம் காக்கிற மாதிரி இந்த மகாராஜாவுக்காகவும் மகாராணிக்காகவும் அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். இந்த கள்ளிக்காட்டு ரகசியங்களை எல்லாம் நீங்கள் அவசியம் இந்த புத்தகத்தை படித்து தெரிந்து கொள்ளுங்கள். எனக்கு நாளே வரியில சொல்ல தோணுச்சு. கள்ளிக்காடு ரகசியங்கள் கரை கடந்து நம்மை அழைத்துச் செல்லும் காலத்தால் அழியாத காவிய படைப்பென்பேன். நூலாசிரியர் இராகன் ஐயா அவர்களை வணங்கி வாழ்த்துகிறேன். ரகசியம் தெரியணுமா? நூலை வாங்கி படிங்க. அவர்கள் சொன்னது போல ஐயா அவர்களை அறிந்திருக்காமல் இந்த புத்தகம் கிடைச்சதே நான் புண்ணியமா நினைக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு ப்ரீசெட் மாதிரி இல்லை எங்களுக்கு. அவரை பற்றி தெரியாததனால் ஒரு சாதாரண வாசகியாக இதை படித்து நுகர்ந்து அனுபவித்தேன். நீங்களும் அனுபவிப்பீர்கள் என்று நம்புகிறேன். வாய்ப்பிற்கு நன்றி.
என்ன அருமையான பேச்சு, என்ன அருமையான பேச்சு! நன்றி, நன்றி கவிஞர் ஆனந்தி அவர்களே. இவர்களும் இந்த கதையிலே, இந்த புத்தகத்திலே நாற்பதற்கும் மேற்பட்ட பாத்திரங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு பாத்திரத்தையும் மிகவும் அனுபவித்து உணர்ந்து அதை வந்து மிகவும் என்ஜாய் பண்ணி படித்திருக்கிறீர்கள். அது கட்டாயமாக தெரிகிறது. முக்கியமாக ஒன்று சொன்னார்கள் ஆசிரியரை பற்றி. அவருடைய குசும்பு, அவர் எல்லோர் மீதும் வைத்திருக்கின்ற அன்பு. எப்பொழுதுமே ஆசிரியராக நிற்கும் இடத்தில் எப்பொழுதும் சிரிப்பும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும், ஆனால் சிந்தனையும் இருக்கும். கட்டாயமாக அவருக்கு வாழ்க்கையில் கஷ்டம் வரவில்லை என்று நாம் சொல்ல முடியாது. பெரிய பெரிய கஷ்டங்கள் நிறைய வந்திருக்கின்றன. ஆனால் அப்படி வரும்பொழுதெல்லாம் அவர் அடிக்கடி சொல்வது என்னவென்றால், அதற்கும் ஒரு பாடல் உண்டு, அதை நான் கூறுகிறேன். நதியின் பிழை என்று நரும் புனல் இன்மை அற்றே பதியின் பிழை என்று பயந்து நமைப்புறத்தாள் மதியின் பிழை என்று மகன் பிழை என்று விதியின் பிழை. ஐயா சொல்றாங்க, விதியின் பிழை. இதற்கு என்னை வேண்டது என்றார். அதாவது கம்பர் சொல்கிறார், இலக்குவன் கைகேயி மீது சினம் கொண்ட போது ராமர் சொல்கிறார், எதற்கு சினம் கொள்கிறாய்? நாம் செய்துதான் நமக்கு மீண்டும் திருப்பி வருகின்றது, எல்லாம் நாம் செய்த முன்வினைதான் என்று. ஆசிரியர் ராகனும் அப்படிதான். பல கஷ்டங்கள் வந்தாலும் பிறரை ஒரு ஒரு பொழுதும் பழித்ததில்லை. மிக அருமையாக பேசினீர்கள் கவிஞர் ஆனந்தி அவர்களே, மிக்க நன்றி.